இப்ப கான்ஸ்பிரசின்னு சொல்றதுக்கு ஏதாவது வலுவான ஆதாரங்கள் களத்துல இருக்கா, வீடியோஸ் இருக்கா, இல்ல ஏதாவது சாட்சியங்கள் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படி கான்ஸ்பிரசின்னு சொல்றதுக்கு இவங்க பரப்புன பொய்களை தவிர வேற எந்த அடிப்படை ஆதாரங்களும் இல்ல. பேச்சுவார்த்தை சுமூகமா முடிஞ்சிடுச்சா இருக்குங்க. அவங்க கொடுத்த கண்டிஷன்ஸ்க்குலாம் ஆமா சாமி, ஓகே சாமி, அப்படியே ஆகட்டும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாரு வெளியில. அப்ப வெளியில வந்தாருன்னா அவர் வந்து சிரிப்பு தானே வரும், அப்பா ஒரு பிரச்சனை முடிஞ்சுது, இனி ஜனநாயகனுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, இந்த பிரச்சனை சுமூகமா முடிஞ்சிடுச்சுன்னா ஜனநாயகனுடைய பிரச்சனையும் விரைவில் முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு ரிலீஃப் இல்ல. அந்த ரிலீஃப்ல வந்து அவர் சிரிச்சுட்டு ஆட்டின் காமிச்சிருக்கலாம், கைய காமிச்சிருக்கலாம், சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஆனா என்னன்னைக்கும் பாஜகவுடைய பிடியில இருந்து வெளியில வர முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல போக போக தானே அவர் ரியலைஸ். பாஜக இதை பயன்படுத்தி விஜய்க்கு ஒரு அழுத்தம் கொடுக்க முயற்சி பண்றாங்க. விஜயோடைய கிராஃப் எல்லாம் ஏத்தணும் அப்படிங்கறதெல்லாம் அவங்கள முயற்சியே கிடையாதுங்க. விஜய் அவங்க கூட்டணிக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க. இன்னைக்கு எழுதி தரேன், விஜய் அவங்க கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியும் அவங்க பண்ண மாட்டாங்க. Vijay is becoming too big for his boots. இவங்க நினைச்சு கொண்டு வந்தது களத்துல இறக்குனது ஒண்ணு, ஆனா இவங்க பண்றது வேற ஒண்ணு. 20 நாள்ல பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட வெளிப்படையாக ஒன்றிய பாஜக அரசு என்னை முடக்க முயற்சிக்கிறது, என் கொள்கை எதிரி எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு வெளியில வந்து பேசல.
ம்.
உண்மையிலேயே விஜய் நேர்மையானவரா இருக்கிறாருன்னா அவர் வெளியில வந்து ரெண்டு விஷயம் பேசிருக்கலாம். இதை நீங்க வெளிப்படையா பேசிட்டீங்கன்னா இப்ப Jananayagan versus censor board, Jananayagan versus supreme court அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயம் விஜய் வர்சஸ் பிஜேபியா மாறிடும். விஜய் வர்சஸ் பிஜேபியா இதை நீங்க மாத்துனீங்கன்னா ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இன்னும் இந்த பிரச்சனைகளை எஸ்கலேட் பண்ணும்.
இ தமிழ் நியூஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் ஷர்மிளா மேடம். மேடம் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
மேம், நேற்றைய தினம் இரண்டாவது முறையாக CBI அலுவலகத்தில் ஆஜராகியிருந்தார் திரு விஜய் அவர்கள். கிட்டத்தட்ட 5.5 மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நீடித்து பிறகு அவர் முடித்த நிலையில் சென்னைக்கும் திரும்பிவிட்டார். நிர்மல் குமார் அவர்கள் கூட பிரஸ் மீட் கொடுத்திருந்தார். அந்த பிரஸ் மீட்டிலே அவர், இதுக்கப்புறம் எங்களுக்கு சம்மன்லாம் கிடையாது, இதுக்கப்புறம் எங்களுக்கு விசாரணை எல்லாம் கிடையாது, சார்ஜ் ஷீட்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, எங்களுக்கெல்லாம் வந்து பேர் இன்க்ளூட் பண்ணுவாங்கங்கிற மாதிரிலாம் நீங்கள்லாம் வந்து வதந்திகளாக என்னென்னமோ நீங்கள் போட்டு விட்றீங்க நியூஸஸ்ல அப்படின்ற மாதிரி பதிவிட்டிருக்கிறாரு. ஒரு உள்துறை அமைச்சர் முன்னிலையிலேயே பாஜகவோட மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி குற்றம் சாட்டியிருந்தார். ஏன் அவரை ஏன் சம்மன் கொடுக்கவில்லை, ஏன் அவரை அழைக்கவில்லை என்றெல்லாம் தன்னுடைய குமுறல்களை பிரஸ் மீட்டிலே அவர் கூறியிருக்கிறார். ஸோ நேற்று நடந்த விசாரணை இவைகளெல்லாம் நீங்கள் உற்று நோக்கி கவனித்திருப்பீர்கள். உங்களுடைய பார்வை?
வதந்திகளை வச்சும் பொய் ப்ராபகேண்டாவை வச்சும் தான் வந்து தவெக அப்படிங்கிற ஒரு கட்சியா ஆரம்பத்துல இருந்து வந்து கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். எப்பவுமே தகவல் அடிப்படையிலான அரசியலை தான் அவங்க வந்து கையாண்டிருக்கிறாங்க. வெளிப்படையாக வெளியில வந்து விஜயோ இல்ல இரண்டாம் கட்ட தலைவர்களோ எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பதிவு பண்ணது கிடையாது. அத்திப்பூத்த மாதிரி ஏதாவது ஒரு அறிக்கை வரும், மத்தது எல்லாமே ஹேஷியங்கள் யூகங்கள் அடிப்படையில் தான். இந்த தகவல் கிடைக்கப்பெற்றது, அந்த தகவல் வந்தது, இந்த தகவலாக இருக்கலாம், இப்படிதான் வந்து தொடர்ந்து மீடியா வந்து இவங்களுக்கு பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. பில்டப் கொடுக்கும் போதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப இனிச்சுது. இன்னைக்கு அதே ஆயுதம் இவர்களுக்கு எதிராக திரும்பும் பொழுது இவங்களுக்கு அது கசப்பான ஒரு உணர்வை கொடுக்குது. இதை ஆரம்பத்திலேயே நம்ம சொன்னோம், இப்படி ஓவரா பில்டப் பண்ற மீடியா ஒரேடியா தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகாது. அதைத்தான் இன்னைக்கு வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு வந்து இந்த ஊடகங்கள்ல வரக்கூடிய வதந்தியை வச்சு இவங்க கட்சியை வளர்க்கணும்னு முயற்சி பண்ணாங்களோ, இன்னைக்கு அதே ஊடகங்கள்ல வரக்கூடிய வதந்திகள் இவர்களுக்கு எதிராக திரும்புது அப்படிங்கிறதான் நம்ம இங்க பாக்குறோம். கரூர் வழக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டிஸ் தாங்க இருக்க முடியும். ஒண்ணு, இது நெக்லிஜென்ஸ்னால, அஜாகிரதையினால நடந்த ஒரு சம்பவம். அஜாகிரதை அப்படிங்கிறது விஜய் தரப்புலையும் தவெக தரப்புலையும் இவங்க எப்படி இந்த கூட்டத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க, அதுல எங்கெல்லாம் வந்து இவங்க கோட்டை விட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. காவல்துறை தரப்புல இருந்து எங்கெங்க வந்து அவங்க அலட்சியமா இருந்துட்டாங்க, இதை ஏற்கனவே அவங்க அசஸ் பண்ணி பார்த்திருந்திருக்கலாம், இதை அவாய்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு காவல்துறை தரப்புலையும். சோ இதுல வந்து நெக்லிஜென்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு தரப்புலையும் வந்து கேள்விகள் கேட்கப்படணும், ரெண்டு தரப்புலையும் வந்து அதற்கான மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க எடுத்துக்கணும், அப்படிதான் பார்க்க முடியும். இரண்டாவது விஷயம், நெக்லிஜென்ஸை தாண்டி தவெக கட்டமைத்த கான்ஸ்பிரசி அப்படிங்கிற ஒரு விஷயம். கான்ஸ்பிரசி அப்படிங்கறதுல அவங்க தொடர்ந்து ஆரம்பத்துல இந்த கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா இன்னைக்கு தாவேக்காவில அதிகாரப்பூர்வமா சேர்ந்த ஃபெலிக்ஸ் அப்படிங்கிற யூடியூபர் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து எப்படி வந்து விதின் ஹாஃப் அன் அவர் ஒரு கான்ஸ்பிரசி தியரிய செந்தில் பாலாஜிய மைய புள்ளியாக வச்சு கட்டமைச்சாரு. அதை தொடர்ந்து தவெகவுடைய ஹேண்டில்ஸ் அதிகாரப்பூர்வமான அபிஷியல் ஹேண்டில்ஸ்ல ஆரம்பிச்சு தவெக ஆதரவாளர்கள் எப்படிப்பட்ட பொய்கள் வதந்திகளை வந்து சோசியல் மீடியால பரப்பி விஜய வந்து ஒரு சிம்பத்தி ஃபேக்டரை விஜய்க்கு கிரியேட் பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பாத்துக்கிட்டு இருந்தோம். ஸ்ப்ரே எடுத்து அடிச்சாங்க, கத்திய வச்சு கீறினாங்க, தூக்கி போட்டு மிதிச்சாங்க, வேணும்ட்டே செருப்பெடுத்து வீசினாங்க, இப்படி பல விஷயங்கள் சொன்னாங்க.
ஊசி போட்டு.
இப்போ நீங்க நெக்லிஜென்ஸ்ன்ற ஒரு ஆங்கிள் எடுத்துக்கோங்க, கான்ஸ்பிரசிங்கிற ஒரு ஆங்கிள் எடுத்துக்கோங்க, ரெண்டு தரப்புலயும் வந்து CBI விசாரிப்பாங்க. நம்ம CBI நியாயமா விசாரிக்குதுன்னே வச்சுப்போமே, நியாயமா விசாரிக்கிறாங்கன்னே வச்சுப்போம். CBIக்கு ஒன்றிய பாஜக எந்த அழுத்தமும் கொடுக்கல, நியாயமா விசாரிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இந்த ரெண்டு ஆங்கிள் தான் இதை விசாரிக்க முடியும். இப்ப கான்ஸ்பிரசின்னு சொல்றதுக்கு ஏதாவது வலுவான ஆதாரங்கள் களத்துல இருக்கா, வீடியோஸ் இருக்கா, இல்ல ஏதாவது சாட்சியங்கள் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படி கான்ஸ்பிரசின்னு சொல்றதுக்கு இவங்க பரப்புன பொய்களை தவிர வேற எந்த அடிப்படை ஆதாரங்களும் இல்ல. ஆனா நெக்லிஜென்ஸ் சொல்றதுக்கு ஏகப்பட்ட வீடியோ ஆதாரங்கள் இருக்கு. நீங்க 9 மணிக்கு கூட்டம்னு சொல்லிட்டு ஆடி அசைஞ்சு சாயங்காலம் 7 மணிக்கு வந்ததும், 12 மணிக்கே கூட்டத்தை அங்க கூட வச்சதும், அந்த கூட்டத்துக்கு அத்தியாவசிய தேவைகளான சாப்பாடோ இல்ல குடித்தண்ணீரோ இல்ல டாய்லெட் ஃபெசிலிட்டிஸோ இங்க பண்ணி கொடுக்க தவறியதும், அதுக்கப்புறம் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கு, இதற்கு மேல நீங்க முன்ன போக வேண்டாம் அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்லியும் அதை காதுல வாங்காம பஸ்ஸை கொண்டு போய் அந்த கூட்டத்துக்குள்ள நுழைச்சதும், அதுக்கப்புறமும் மேடையில ஏறி நீங்க 10 நிமிஷத்துக்கு மேல பிரச்சாரம் பண்ணதும், அப்ப உங்க கண்ணுக்கு முன்னாலேயே கொத்து கொத்தா மனுஷங்க வந்து மயங்கி விழறத பார்த்துட்டும் உங்க பிரச்சாரத்தை நீங்க தொடர்ந்து பாட்டிலுக்கு 10 ரூபான்னு அங்க உட்கார்ந்து நையாண்டி பண்ணதும், இதை தாண்டி பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சோன்னா ஆம்புலன்ஸ் உள்ள வந்தோடனே அந்த ஆம்புலன்ஸ் உங்க கட்சிக்காரங்க எந்த அளவுக்கு தடுத்து நிறுத்தி பிரச்சனை பண்ணாங்க அப்படிங்கிறதும், பிரச்சனைன்னு ஒண்ணு நடந்துருச்சுன்னு தெரிஞ்சோடனே அங்க இருந்து தப்பிச்சு தெரிச்சு நீங்க ஓடுனதும், இது எல்லாத்துக்கும் வீடியோ எவிடன்ஸ் இல்லையா?
ம்.
அப்போ இதுல வந்து கான்ஸ்பிரசி அப்படிங்கிற ஆங்கிளை விட கவனக்குறைவு, நெக்லிஜென்ஸ் அப்படிங்கிற ஆங்கிள் தான் மேலோங்கி நிக்குது. இதை நீங்க CBI எவ்வளவுதான் சுத்தி வளைச்சு சுத்தி வளைச்சு விசாரிச்சாலும் இதுல நெக்லிஜென்ஸ் அப்படிங்கிற ஆங்கிள் தான் மேலோங்கி நிற்கும். இன்னைக்கு வந்து நிர்மல்குமார் கேக்குறாருல, வெளிப்படையா நயினார் நாகேந்திரன் பேசிட்டாரு, அதுக்கப்புறம் ஏன் வந்து செந்தில் பாலாஜிக்கு சம்மன் அனுப்பலன்னு. ஏதாவது அடிப்படை முகாந்திரம் இருந்தா தானே சம்மன் அனுப்ப முடியும்.
ம்.
அதற்கான இவங்க சொல்லக்கூடிய கான்ஸ்பிரசி தியரிஸ்க்கான ஏதாவது ஒரு எவிடன்ஸ இவங்க CBI கிட்ட கொடுத்திருக்கிறாங்களா, இல்ல கோர்ட்ல பிரசன்ட் பண்ணிருக்காங்களா? இவங்க கோர்ட்ல போய் அவசர அவசரமா முன்ஜாமீன் வாங்கினாங்க, அப்ப கூட கோர்ட்ல வந்து இவங்க கான்ஸ்பிரசி தியரிஸ் எல்லாம் பிரசன்ட் பண்ணலையே. காவல்துறை மீது தானே குற்றச்சாட்டு சொன்னாங்க. ஆனா அதே காவல்துறை இல்லைன்னா நான் இங்க வந்திருக்க முடியாதுன்னு அதே மேடையில விஜய் பேசியிருக்கிறார். அப்போ எல்லாமே வந்து டுவர்ட்ஸ் நெக்லிஜென்ஸ் பாயிண்ட் பண்ற மாதிரிதான் ஆதாரங்கள் இருக்கு, அடிப்படைகள் இருக்கே தவிர இதுல கான்ஸ்பிரசி தியரி அப்படிங்கிறது ஒண்ணு இல்ல அப்படிங்கிறது தெளிவாக மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ இதை வச்சு இன்னைக்கு வந்து CBI வந்து பெரிய விதத்துல ஒரு மைலேஜ் தேடுறதுக்கு முயற்சி பண்றாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, CBI உடைய நோக்கம் ஒன்றிய பாஜக அரசு என்ன டைரக்ஷன்ஸ் கொடுக்குதோ அது மூலமாக செயல்பட வேண்டியது. அதுதான் அவங்க காலங்காலமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ வழக்குகள் நம்ம பாக்குறோம், எதிர்கட்சி தலைவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள். அவங்க பாஜகவுல சேர்ந்துட்டாங்கன்னா அவங்கள மனித புனிதரா மாத்தி ஒண்ணு அவங்க நிரபராதின்னு சொல்லிட்டு அந்த கேஸையே ஊத்தி மூடிடுறாங்க, இல்லைன்னா அதை வந்து ஹோல்டுல வைக்கிறாங்க. ஏன்னா அதை வச்சு இவங்களை இப்போ அன்புமணி, டிடிவி தினகரன் எல்லாம் எடுத்துக்கோங்களேன், அவங்க மீது இருக்கக்கூடிய வழக்கை வச்சுதானே இன்னைக்கு அவங்கள மிரட்டிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பாஜகவை எதிர்த்து ஒரு விஷயத்தை அவங்களால செய்ய முடியலையே, வெளிப்படையா பாஜகவை விமர்சனம் பண்ண கூட தயங்குறாங்கல்ல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஹோல்ட விஜய் மீது கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த CBI வழக்கு இந்த அளவுக்கு வந்து ஊடகங்கள்ல வந்து ஊதி பெருசாக்கப்படுகிறது. எந்த ஊடகங்கள் விஜயை தூக்கி வச்சாங்களோ இன்னைக்கு அதே ஊடகங்கள் பாஜகவுடைய ஊதுகுழலா செயல்பட்டு இன்னைக்கு விஜய்க்கு எதிராக ஒரு நரேட்டிவையும் கட்டமைக்க முயற்சி பண்றாங்க அப்படிங்கறதான் உண்மை.
ம்.
இத வந்து விஜய் தரப்பு இன்னைக்குதான் ரியலைஸ் பண்றாங்க. அதுதான் இங்க
ஆனா மேடம், இப்போ போன விசாரணையில எந்த பிரஸ் மீட்டும் வைக்கல. எந்த ஒரு ரியாக்ஷனும் விஜய் பண்ணல. ரொம்பவே நொந்து போய் பின் சீட்ல தான் உட்கார்ந்திருந்தாரு. அந்த விஷுவல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இந்த விசாரணைக்கு பிறகு பார்க்கிறோம், வெளிய மக்களை பார்த்து கையசைச்சிருக்கிறாரு, எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து ஒரு மிரட்டல் தொனியில ஒரு இதெல்லாம் பிரஸ் மீட்லாம் குடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற பொழுது, ஏதோ இவங்க அப்பர் ஹேண்ட் எடுத்தது போல அல்லவா வெளியே வந்து ரியாக்ஷன்ஸ்லாம் காட்டிட்டு இருக்கிறாங்க.
பேச்சுவார்த்தை சுமூகமா முடிஞ்சிடுச்சா இருக்குங்க. அவங்க கொடுத்த கண்டிஷன்ஸ்க்குலாம் ஆமா சாமி, ஓகே சாமி, அப்படியே ஆகட்டும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாரு வெளியில.
ம்.
அப்ப வெளியில வந்தாருன்னா அவர் வந்து சிரிப்பு தானே வரும், அப்பா ஒரு பிரச்சனை முடிஞ்சுது, இனி ஜனநாயகனுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, இந்த பிரச்சனை சுமூகமா முடிஞ்சிடுச்சுன்னா ஜனநாயகனுடைய பிரச்சனையும் விரைவில் முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு ரிலீஃப் இல்ல.
ம்.
அந்த ரிலீஃப்ல வந்து அவர் சிரிச்சுட்டு ஆட்டின் காமிச்சிருக்கலாம், கைய காமிச்சிருக்கலாம், சந்தோஷப்பட்டிருக்கலாம்.
ம்ஹ்ம். ம்.
ஆனா என்னன்னைக்கும் பாஜகவுடைய பிடியில இருந்து வெளியில வர முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த போக போக தானே அவர் ரியலைஸ் பண்ணுவாரு.
அப்போ ஒரு இன்டரிம் ரிலீஃப்ன்றீங்க மேடம்.
இன்டரிம் ரிலீஃப் தான், ஆனா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரிதான். வெளியில விமர்சனமும் பண்ண முடியாது, உள்ள வந்து கஷ்டப்படவும் முடியாது, வெளியில சிரிச்சா மாதிரியே அடி வாங்காத மாதிரியே நானும் நல்லவனா எவ்வளவு நாளைக்கு நடிக்கிறது, நானும் வலிக்காத மாதிரி எவ்வளவு நாளைக்கு நடிக்கிறது அப்படிங்கிற நிலைக்கு தானே இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. வேற எப்படி இதை நம்ம பார்க்க முடியும்? பாஜக இதை பயன்படுத்தி விஜய்க்கு ஒரு அழுத்தம் கொடுக்க முயற்சி பண்றாங்க. விஜயோடைய கிராஃப் எல்லாம் ஏத்தணும் அப்படிங்கறதெல்லாம் அவங்கள முயற்சியே கிடையாதுங்க. விஜய் அவங்க கூட்டணிக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க. இன்னைக்கு எழுதி தரேன், விஜய் அவங்க கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியும் அவங்க பண்ண மாட்டாங்க. Vijay is becoming too big for his boots. இவங்க நினைச்சு கொண்டு வந்தது களத்துல இறக்குனது ஒண்ணு, ஆனா இவங்க பண்றது வேற ஒண்ணு. இன்னைக்கு வந்து நாங்க கொடுத்த 5 ரூபா கொடுத்தா 5 ரூபாய்க்கு நடி, நீ 10 ரூபா 15 ரூபாய்க்கு நடிக்காத, ஓவர் ஆக்டிங் பண்ணாத, நாங்க சொல்றதை மட்டும் செய்ய, நாங்க சொல்ற ஸ்கிரிப்டை மட்டும் நீ நடிச்சா போதும் அப்படின்னு அவர் ஒரு செக் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் பண்றாங்க.
ம்.
வேற எதுவுமே இல்லை.
சென்னை உயர்நீதிமன்றத்திலயும் இப்ப இன்றைய தினம் விசாரணைக்கு வருகிறது ஜனநாயகன் படத்தினுடைய இந்த சென்சார் சர்டிபிகேட் சம்பந்தமான அந்த வழக்கு. இதில் அவருக்கு உடனடியாக வழங்க கோரி உத்தரவிட வாய்ப்புகள் இருக்கிறதா? ஏன்னா இதிலும் பல அரசியல்கள் கூறப்படுகிறது. பிப்ரவரி மாசத்துல பெரிதாக எந்த லீவுமே இல்ல. தொடர் வேலை நாட்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. பிப்ரவரி இறுதியிலோ அல்லது மார்ச் முதல் வாரத்திலேயோ தேர்தல் கோட் ஆஃப் மாடல் கண்டக்ட் வந்துரும். காபந்து சர்க்கார் வந்துரும். அப்ப எலக்ஷன் கமிஷனுக்கு தான் அதிகாரம் முழுவதா போயிடும். இப்போ இந்த திரைப்படம் நினைத்தால் தேர்தல் ஆணையம் தேர்தலுக்கு பின்பு நீங்கள் ஒத்தி வையுங்கள் என்று கூட கூற முடியும். ஏனென்றால் இதில் நீங்கள் வந்து அரசியலை புகுத்தியிருக்கிறீர்கள். அரசியலை நீங்கள் இதை வந்து ஒரு அட்வான்டேஜா நீங்க பயன்படுத்த நேரிடும். எனவே தேர்தலுக்கு பிறகு வச்சுக்கங்கன்னு சொல்லி எலக்ஷன் கமிஷன் வந்து உத்தரவிட நேரிடும். அப்ப இப்படிப்பட்ட சிக்கல்களும் இருக்கு விஜய்க்கு அப்படின்லாம் கூறப்படுகிறது.
நீங்க ரொம்ப இதெல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா நீங்க யோசிக்கிறீங்க. Very simple. பாஜக கொடுத்த அசைன்மெண்ட்டை விஜய் ஒழுங்கா செஞ்சார்னா ஜனநாயகன் ரிலீஸ் ஆயிடும்.
அதுலலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓ!
ஜனநாயகன் ரிலீஸ் ஆறதுனால விஜய்க்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி உருவாக போகுது, ஒட்டுமொத்த வாக்குகளும் அப்படியே போய் விஜய் பக்கம் விழ போகுது அப்படிங்கிற அளவுக்குலாம் ஜனநாயகன் வந்து ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய திரைப்படம் எல்லாம் கிடையாது. அது ஒரு தெலுங்கு திரைப்படத்தோட டப்பிங், ஒரு ரீமேக், அவ்வளவுதான்.
ம். ம்.
அதுல வந்து ஒரு பொம்பளைங்க சென்டிமெண்ட் வச்சிருக்கிறாங்க, கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் வச்சிருக்கிறாங்க. விஜயை வந்து ஒரு மீட்பர் மாதிரி வழக்கம் போல ஹீரோ வந்து ரொம்ப நல்லவரு, சுத்தி இருக்கிறவன் எல்லாம் மோசமானவன் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி விஜய்க்கு ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் கொடுக்கறதுக்காக ஒரு படமாக அவங்க தயாரிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். மத்தபடி மக்களிடையே ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தி மக்களுடைய வந்து மனக்கண்ணை திறந்து மக்களிடையே ஒரு மாற்றம் ஏற்படுத்தி அப்படியே ஒட்டுமொத்தமா போய் விஜய்க்கெல்லாம் ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவங்க, சினிமாவையும் யதார்த்தத்தையும் பிரிச்சு பார்க்கக்கூடிய தெளிவு அவங்களுக்கு உண்டு. இன்ஃபேக்ட் இந்த கிட்டத்தட்ட ஒரு 20 நாளா, 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது, கிட்டத்தட்ட 20-25 நாளா இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதெல்லாம் எதிர்த்து விஜய் கொள்கை எதிரி, கொள்கை எதிரி, பாசிசம் பாயாசம் எல்லாம் வீரவசனம் பேசின விஜய் இந்த 20 நாள்ல பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட வெளிப்படையாக ஒன்றிய பாஜக அரசு என்னை முடக்க முயற்சிக்கிறது, என் கொள்கை எதிரி எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு வெளியில வந்து பேசல.
ம்.
உண்மையிலேயே விஜய் நேர்மையானவரா இருக்கிறாருன்னா அவர் வெளியில வந்து ரெண்டு விஷயம் பேசிருக்கலாம். உண்மையிலேயே உங்க மேல எந்த தப்பும் இல்ல அப்படின்னா வெளிப்படையா சொல்லலாம். கொள்கை எதிரி என் படத்தை ஒரு பக்கம் முடக்க முயற்சி பண்றாங்க, இன்னொரு பக்கம் CBI மூலமா எனக்கு அழுத்தம் கொடுக்க முயற்சி பண்றாங்க. செந்தில் பாலாஜி சொன்னார்ல வெளிப்படையா, விசாரணைங்கிற பேர்ல என்ன கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பாஜக சேர்ந்துருங்க அப்படின்னு மிரட்டினாங்க அப்படிங்கறத கோர்ட்ல அவர் சார்பில் கபில் சிபல் பதிவு பண்ணார், வெளிப்படையா சொன்னாரு.
ம். ம்.
விஜய் தரப்புல நீங்க உண்மையிலேயே அவங்கள கொள்கை எதிரியா நினைக்கிறீங்க, உங்க மனசுல எந்த விதமான ஒரு குற்ற உணர்ச்சி இல்லைன்னா வெளிப்படையா சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. எனக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, பாஜக தரப்புல இருந்து எனக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி கேஸ் எல்லாம் போட்டு என்ன முடக்க முயற்சி பண்றாங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. இல்ல நீங்க வந்து இந்த வழக்கு வந்து CBIக்கு மாற்றப்பட்டோம்னு ஒரு ட்வீட் போட்டீங்க பாத்தீங்களா, நீதி வெல்லும் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டீங்க பாத்தீங்களா. அப்ப உண்மையிலேயே நீதி வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க உங்க கொள்கை எதிரிலேயே பகச்சுக்க கூட வேண்டாங்க, அட்லீஸ்ட் வெளிப்படையாக பிரஸ் சந்திச்சு சொல்லி இருந்திருக்கலாம், விசாரணை நடக்குதுங்க, CBI நியாயமா நேர்மையான முறையில தாங்க விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படிதான் நடக்குது, இதுல நீதி வெல்லும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்கிட்ட விசாரணைங்கிற பேர்ல எனக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கலங்க, எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
ம். ம். ம்.
ஒண்ணு இதை சொல்லுங்க, இல்ல அதை சொல்லுங்க, இது ரெண்டு தாண்டி வேற எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. ஒண்ணு உங்களுக்கு இது அழுத்தம் கொடுக்கறவங்களா இருக்கணும், இல்ல நேர்மையா நடத்துக்கிறவங்களா இருக்கணும். இது ரெண்டுத்தையும் சொல்லாம நீங்க அமைதியா மௌனமா இருக்கீங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு உங்களுக்கு பயம், ஏன்னா இதை நீங்க வெளிப்படையா பேசிட்டீங்கன்னா இப்ப ஜனநாயகன் வர்சஸ் censor board, Jananayagan versus supreme court அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயம் விஜய் வர்சஸ் பிஜேபியா மாறிடும். விஜய் வர்சஸ் பிஜேபியா இதை நீங்க மாத்துனீங்கன்னா ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இன்னும் இந்த பிரச்சனைகளை எஸ்கலேட் பண்ணும். மேலும் வேற வேற விதமாக நமக்கு பிரச்சனை வந்துருமோ. இன்னைக்கு ஏற்கனவே பாருங்க, ஜான் ஆரோக்கியசாமி இந்த மாநாடுகளுக்கெல்லாம் வெளிநாட்டுல இருந்து சட்டவிரோதமா பணம் வந்திருக்கு, பண பரிமாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஒரு பிரபல நாள் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு பிரபல நாளிதழ்ல வருது. அப்போ நீங்க வெளிப்படையாக இத வந்து விஜய் வர்சஸ் பிஜேபின்னு மாத்துனா எங்க இந்த பிரச்சனை எஸ்கலேட் ஆயிடுமோ அப்படிங்கிற பயத்துலதான் நீங்க மௌனமா இருக்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க. நீங்க மௌனமா இருக்க இருக்க நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க பக்கம் மக்களுடைய சிம்பத்தி திரும்பும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா மாறாக என்ன நடக்குதுன்னா, விஜய் ஒரு தொடை நடுங்கி, விஜய் ஒரு கோழை. இங்க பேச தெரிஞ்சதுல சிஎம் சார் அப்படின்னு பேச தெரிஞ்சதுல பேச வேண்டியதுதானே, வீடியோ போட வேண்டியதுதானே. பிஎம் சார் என்ன எது வேணா பண்ணுங்க, என் ரசிகர்கள் எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க, அவங்கள ஏமாத்தாதீங்க, நான் ஒண்ணு என் வீட்டுல இருப்பேன் இல்ல ஆபீஸ்ல இருப்பேன், CBI இங்க வர சொல்லுங்க அப்படின்னு தைரியமா பேச வேண்டியதுதானே.
ம். ம்.
ஏன் பம்முறீங்க? அப்போ இதுல இருந்து விஜய்க்கு சிம்பத்தி வரும் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா மாறாக விஜய் ஒரு கோழை, விஜய் ஒரு தொடநடுங்கி, விஜய் ஒரு empty vessel. Empty vessels only make more noise. சத்தம் மட்டும்தான் வரும், அவர்கிட்ட சரக்கு இல்ல அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு.
நிச்சயமா மேடம். பல சமகால அரசியல் நிகழ்வுகள் சம்பந்தமாகவும் ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.